இப்போ நம்ம நெல்லையப்பர் கோயில பைரவர் சன்னதியில நின்றுட்டு இருக்கோம். அது ஈசானிய முகத்துல இருக்கு. எல்லா கோயிலும் ஈசானியத்துல தான் பைரவர் இருப்பாரு. பைரவருக்கு ஏன் அரோகரா சொல்றோம், முருகருக்கு ஏன் அரோகரா சொல்றோம்னா, ரெண்டு பேரும் அப்படி அந்த மேனியிலே இருப்பாங்க, உடைகள் உடுத்த மாட்டாங்க. முருகப்பெருமான் எல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு மலை மீது கோவணத்தோட நின்னாரு, அதுக்கு அரோகரா. அதே போல பைரவ மூர்த்திக்கு ஆடைகள் உடுத்த மாட்டாங்க, துண்டு வேணா தோல்ல போடுவாங்க, அதனாலதான் அரோகரா. அரோகரன்னா உங்களுக்கு புரியும். அந்த மேனி ஏன் அப்படி இருக்குன்னா, இந்த உலகமெல்லாம் நிறைய பாவங்கள் செய்து வினைகள் செய்து ஒவ்வொரு உருமாற்றம் பெற்று இதற்கு மேல் இந்த உலகம் தாங்காதுன்னு சொல்லும் போது உலகத்தை அழித்துடுவார். அதுதான் பிரளய காலம்னு சொல்றது. அப்படி உலகத்தை அழிச்ச உடனே ஒண்ணுமே இருக்காது. உலகத்துல ஒன்னே ஒண்ணுதான் இருக்கும், சாம்பல் மட்டும்தான். அந்த சாம்பலை பூசிக்கொண்டு இருப்பது யாருன்னா பைரவ மூர்த்தி சிவபெருமான் மட்டும்தான். இந்த அந்த ஜராஜரம் அனைத்தும் அழிந்தபின் இருக்கும் ஒரே இறைவன் பைரவ மூர்த்தி தான். அதனாலதான் பைரவமூர்த்தி யாரெல்லாம் நம்மளை எதுக்குறாங்களோ பைரவமூர்த்திட்ட போனா அவர் காப்பாத்திக்கிடுவான்னு சொல்றதுதான். பைரவமூர்த்திக்கு அவ்வளோ பெரிய சக்தி. ஏண்டா ஏக மூர்த்தியாக இருக்கிறது, ஏகன் அநேகன் சொல்ல, அந்த ஏகன் தான், அந்த ஒருவன் தான் அதுக்கப்புறம் உலகத்தை படைத்து அநேகனை ஆக்குறான். அதனால இந்த பைரவ மூர்த்திக்கு அவ்வளோ விசேஷம். ஏக மூர்த்தியாக நெல்லையப்பர் கோயில்ல இப்படி பார்க்கும் போதே தக தக தகன்னு இருக்கும். அப்படியே நெஞ்சம் அப்படியே ஒரு என்ன சொல்ல, பதறும்னு சொல்லலாம், பயம்னு சொல்லலாம். சுவாமினா பயபக்தியோடு தான் இருக்கணும். ஏண்டா நம்ம ஒரு சின்ன பொருள் வாங்குறோம், ஒரு முதலாளிக்கு எவ்வளோ பயப்படுறோம். ஆனா இறைவன் இந்த அண்டஜராஜரத்தை படத்தை இறைவன் ஒரு காவல்துறையை பார்த்து எவ்வளவு பயப்படுறோம், நம்மளை காப்பாத்தவங்களை கண்டு. ஆஹ் ஒரு தப்பு செய்யும் போது எவ்வளவு பயப்படுறோம். ஒரு இந்த பயம் இருக்கிறதுல அந்த இந்த உலகத்தை காத்து ரட்சிக்கின்ற ஆண்டவனை பார்த்து பயந்து பக்தியோடு இருக்கணும். அந்த பயம் வந்து ஆஹ் தவறு செய்வதனால இல்லை, என்னை காப்பாத்து அந்த ரட்சணை கண்டு கைவணங்கி பயந்து வணங்க வேண்டும், பயந்து பக்தியோடு வணங்க வேண்டும். அந்த பயம் வந்து தவறான பயம் இல்லை, அன்பான பயம். அதனால அந்த பைரவரை பார்த்தபோது பைரவ மூர்த்திக்கு அரோகரான்னு சொல்லணும். அந்த காலத்துல ஒவ்வொரு கோயிலுமே கோயிலை பூட்டிய புண் சாவிய பைரவமூர்த்தி வாசல்ல வச்சுட்டு போயிருவாங்களாம். சாவியெல்லாம் எடுத்துட்டு போக மாட்டேன், ஏண்டா உலகத்தை காக்கிறவர் இந்த கோயிலை காப்பாத்த மாட்டாங்களான்னு சொல்லிட்டு. இன்றைய காலத்தில் அது நடைமுறை இல்லை. நெல்லையப்பர் கோயில் முன்னாடி இங்க பாருங்க ஒரு கிணறு இருக்குது. இந்த கிணறுல வந்து அந்த காலத்துல சாவியை போட்டுட்டு போயிருவாங்களாம் நைட்டு. காலையில பைரவமூர்த்தி சன்னதியில காலையில இருப்பதாக சொல்றாங்க. அதனாலதான் காலையில கோயிலை குற திறந்த உடனே பைரவமூர்த்திக்கு விளக்கு போட்டுட்டு அடுத்ததை பார்ப்பாங்க. உள்ள யாருமே கதவை சாத்தினதுக்கு அப்புறம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. திருச்செந்தூர்ல எல்லாம் நிறைய பைரவமூர்த்தி கதைகள் இருக்குது. அந்த கோயிலை உத்தரவின்றி திறக்கும் போது பைரவரை பார்த்ததாக, தண்டித்ததாக அப்படியெல்லாம் நிறைய இருக்குது. அதனால இரவு நேரங்களில் பைரவர் இந்த கோயிலை உலா வருவதாகவும் காப்பதாகவும் இருக்கிறது. நமக்கு ஏதேனும் நம்ம வந்து தவறு செய்யாமல் நம்மை எதிர்க்கிறவர்கள், நம்மை பயமுறுத்துறவர்கள், நமக்கு பாதுகாப்பு வேண்டுகிறவர் இந்த பைரவமூர்த்தி அஷ்டமி திதியில், அதாவது தேய்பிறை அஷ்டமி திதியில் அர்ச்சனை செய்து வணங்கி கொண்டால் வாழ்க்கையில் பயம் நீங்கும், வாழ்க்கையில் ஜெயம் வந்து சேரும் என்பது உண்மை. உங்கள் கிருஷ்ணகுமார்.